ஹலோ ஆல், இன்றைக்கி வந்து நம்ம அறிவியலில் உடல் நலமும் சுகாதாரமும் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருந்து ஒரு 15 ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் வந்து நமக்கு 6th 10th வரைக்குமே ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப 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 சிம்பிளான ஒரு டாபிக் தான், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். நமக்கு டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம டெய்லி அனுபவிக்கிற ஒரு விஷயத்தை பற்றி படிக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் போயிடலாம். உணவிலுள்ள வேதிப்பொருட்களின் அடிப்படையில் சத்து பொருட்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சத்து அப்படின்னு சொல்லும்போது என்னெல்லாம் வரும் அப்படின்னா கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு, தாது உப்புக்கள், அப்புறமா நீர், அப்புறம் வந்து விட்டமின் அப்படின்னு 6 வகைகளாக நம்மளால் அதை பிரிக்க முடியும். அப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா 6 அப்படிங்கிறது. ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னா ஆற்றல் தரும் உணவுப் பொருள். ஆற்றல் தரக்கூடிய ஒரு உணவுப் பொருள், அதாவது ஆற்றல் தரக்கூடிய ஒரு சத்து பொருள் என்ன அப்படின்னா கார்போஹைட்ரேட், அப்புறமா கொழுப்பு, இந்த ரெண்டுமே நமக்கு சொல்லலாம். ஆனால் கொழுப்பு அப்படிங்கிறது வந்து கார்போஹைட்ரேட்டை விடவும் அதிகமான அளவில் நமக்கு வந்து ஆற்றல் தரக்கூடிய பொருள். அப்போ இந்த ஆப்ஷனில் நமக்கு இருக்கக்கூடியது வந்து கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்குது. ஸோ சரியான விடை கார்போஹைட்ரேட். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா அதிக அளவு புரதம் காணப்படக்கூடிய ஒரு உணவுப் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதிக அளவில் வந்து புரதம் வந்து காணக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து இதில் இருக்க எல்லாமே நம்ம புரதம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தான். ஆனால் அதிகமாக காணப்படுகிறது என்ன அப்படின்னா சோயா பீன்ஸ். சோயா பீன்ஸ் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அதே மாதிரி புரதம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் என்ன அப்படின்னா காளான், அதாவது மஷ்ரூம். சரியா? அடுத்தது வந்து சூரிய ஒளி விட்டமின் என அழைக்கப்படுவது. இது வந்து ரொம்ப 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 ஈஸியான கொஸ்டின், ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். சூரிய ஒளி வந்து அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு விட்டமின் என்ன அப்படின்னா விட்டமின் டி. அதனால தான் நமக்கு விட்டமின் டி குறைபாடு இருக்கவங்கள வந்து சூரிய ஒளி படுற மாதிரி நீங்கள் வந்து காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அந்த சூரிய ஒளி வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். புரதம் வந்து புரத குறைபாட்டு நோய், அதாவது புரதம் வந்து நமக்கு குறைஞ்சா என்ன நோய் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா மராஸ்மஸ். அதாவது புரதம் வந்து குறையிறனால நமக்கு 2 நோய் வந்து ரொம்ப ரொம்ப அதிக அளவில் காணப்படும். இது வந்து குழந்தைகள், சின்ன பிள்ளைங்க கிட்ட தான் அதிகமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நோய் என்ன அப்படின்னா குவாஷியக்கர், இன்னொன்று வந்து மராஸ்மஸ். அடுத்த கேள்வி, உலக உணவு தினம். உலக உணவு தினம் வந்து அக்டோபர் 16ஆம் தேதி தான் என்ன பண்ணுறாங்கன்னா கடைபிடிக்கப்படுகிறது, அக்டோபர் 16ஆம் தேதி. அடுத்த கேள்வி, விட்டமின் B6 குறைபாட்டு நோய். விட்டமினே நம்ம வந்து ஏ, பி, சி அப்படின்ட்டு பல வகைகளாக பிரிக்கலாம். சரியா? அதுலேயும் விட்டமின் பியை பல வகைகளாக நம்ம விட்டமின் B1, 2 அந்த மாதிரி பிரிக்கும்போது விட்டமின் B6 அப்படிங்கிறது குறைஞ்சா என்ன நோய் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா டெர்மாட்டிஸ்.
அடுத்தது விட்டமின் சி வந்து எதில் வந்து அதிக அளவில் காணப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ விட்டமின் சி அப்படிங்கிறது வந்து ஆரஞ்சு, எலுமிச்சை, நெல்லிக்கனி இந்த எல்லாத்துலேயுமே காணப்படுது. இருந்தாலும் அதிக அளவில் காணப்படக்கூடியது எதில் அப்படின்னா நெல்லிக்கனி. அடுத்த கேள்வி, நுண்ணுயிர்களின் முக்கிய பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நுண்ணுயிர்கள் அப்படின்னா சின்ன சின்ன உயிரிகள், அதாவது ஏதாவது நமக்கு நோயோ இல்லை ஏதாவது இது விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நுண்ணுயிரிகளை தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நாலாக பிரிக்கலாம். என்னெல்லாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வைரஸ், ரெண்டாவது வந்து பாக்டீரியா, மூணாவது என்ன அப்படின்னா பூஞ்சை, நாலாவது என்ன அப்படின்னா புரோட்டோசோவா. இப்படி நுண்ணுயிர்களை 4 பிரிவுகளாக பிரிக்கலாம். அடுத்தது முருங்கைக்கீரை அப்படிங்கிறது டேஷ் தடுப்பானாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முருங்கைக்கீரை வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்சிஜனேற்ற தடுப்பான். சரியா, ஞாபகம் வச்சுக்கோங்க, முருங்கைக்கீரை வந்து ஆக்சிஜனேற்றம் தடுப்பானாக காணப்படுகிறது. அடுத்தது என்ன அப்படின்னா நீரில் கரையும் வைட்டமின்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீரில் வந்து கரையக்கூடிய வைட்டமின் என்ன அப்படின்னா விட்டமின் பியும் சியும் நமக்கு வந்து நீரில் கரையக்கூடிய விட்டமின்கள். அதே மாதிரி கொழுப்பில் கரையும் விட்டமின்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏயும் விட்டமின் கேயும் வந்து நமக்கு கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்கள். பட் இதில் வந்து நமக்கு ஆப்ஷன் வந்து ரெண்டுமே கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஏதாவது ஒன்றுனாலும் சொன்னாலும் கரெக்டு தான். ஸோ நம்ம விட்டமின் ஏ அப்படிங்கிறது வந்து கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக விட்டமின் டி குறைபாட்டு நோய். ஸோ விட்டமின் டி அப்படிங்கிறது வந்து சூரிய ஒளி நமக்கு அதிகமாக கிடைக்கணும், அப்போ தான் நமக்கு விட்டமின் டி வந்து தோலில் உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ விட்டமின் டி வந்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் என்ன அப்படின்னா ரிக்கெட்ஸ். ரிக்கெட்ஸ் அப்படிங்கிறது இந்த எலும்பு தேய்மானம் இந்த மாதிரிப்பட்ட ஒரு நோய் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து நமக்கு வந்து அழுக்கான தண்ணியில் வந்து பரவுற மாதிரி இருக்கும். சரியா, அப்படி பார்க்கும்போது சளி காய்ச்சல் அப்படிங்கிறது நமக்கு காற்று மூலமாக தான், ஏதாவது சளி யாருக்காவது இருந்துச்சுன்னா இன்னொருத்தவங்களுக்கு பரவுறது காற்று மூலமாக தான் பரவும். டைஃபாய்டு காய்ச்சல் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா அசுத்தமான தண்ணி, இது வந்து நமக்கு யாராவது குடித்தாலோ இல்லை அந்த பகுதிகளில் வாழ்ந்தாலோ அது மூலமாக வர்றது தான் டைஃபாய்டு காய்ச்சல். சரியா, டெங்கு அப்படிங்கிறது என்னது, கொசுக்களால் பரவுறது. கொரோனாவும் காற்று மூலமாக பரவுறது. அப்போ இதுக்கு சரியான பாக்டீரியாவால் பரவக்கூடிய நோய், அதாவது ஏற்படக்கூடிய நோய் என்ன அப்படின்னா டைஃபாய்டு காய்ச்சல்.
அடுத்தது வைரஸ்னால் ஏற்படக்கூடிய நோய் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வைரஸ் அப்படின்னு சொன்னாலே நம்ம மோஸ்ட்லி வந்து காற்றில் பரவக்கூடிய நோய்களுக்கு வந்து இது காரணமாக இருக்கும். அப்படி பார்த்தா இதுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸா அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஸோ மொத்தம் 15 கேள்விகள் கேட்டிருக்கோம். ஸோ 15 கேள்விகளுக்கான விடைகளையும் நம்ம படித்தாச்சு. ஸோ இந்த டாபிக் உடல் நலமும் சுகாதாரமும் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருந்து எந்த கொஸ்டின்ஸ் வந்தாலும் we can attend. Thanks for வாட்சிங்.